ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், செம்மையானவர்களுக்கு. செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும், அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். சங்கீதம் 112வது அதிகாரம் 4வது வசனம். ஸ்டீவன் ஜெரால்டு கப்பல் அதிபர் மற்றும் அவர் கோடீஸ்வரர் ஆவார். அவருடைய சரக்கு கப்பல் சனிக்கிழமையன்று துறைமுகத்தை அடைந்தது. உடனே அவர் தன்னிடத்தில் பணிபுரிபவர்களை அழைத்து, சனிக்கிழமையும் பணிபுரிய வேண்டும், துறைமுகத்தை வந்தடைந்த சரக்கு கப்பலிலிருந்து பொருட்களை எல்லாம் உடனடியாக இறக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதற்கு எல்லோரும் சம்மதித்து விட்டனர். ஆனால் மார்டின் என்ற வாலிபர் மட்டும் தயக்கத்துடன் அவர் முன்னே வந்து தன்னால் சனிக்கிழமை அன்று வேலை செய்ய இயலாது என்றும் அது கர்த்தருடைய நாளானதால் சபைக்கு சென்று ஆராதிக்க வேண்டும் என்றும் கூறிவிட்டான். அப்படியானால் நீ கணக்காளரிடம் போய் உன் கணக்கை முடித்துக்கொள், இனி இங்கே உனக்கு வேலை கிடையாது என்று கூறிவிட்டார். வேலையை இழந்த மார்டின் வேறு வேலை தேடி 3 வாரங்களாக அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தான். ஆனாலும் பலன் ஒன்றும் இல்லை. இந்த சமயத்தில் வங்கி மேலாளர் ஒருவர் தாம் புதிதாக தொடங்க இருக்கும் வங்கி ஒன்றிற்கு காசாளராக நம்பிக்கைக்குரிய ஒரு நபரை நியமனம் செய்ய தன்னுடைய நண்பரான அந்த ஸ்டீவன் ஜெரால்டுடன் போனில் தொடர்பு கொண்ட போது அந்த கப்பல் அதிபர் மார்டினை சிபாரிசு செய்தார். அந்த வாலிபன், உங்களால் வேலையிலிருந்து வெளியேற்றப்பட்டவனாயிற்றே என்று அவர் வினவிய போது, தான் கொண்ட கொள்கைக்காக வேலையையே இழக்கத் துணிந்த அவன் பண விஷயத்திலும் நேர்மையாக இருப்பான் என்பது அவன் மீதுள்ள என் நம்பிக்கையாகும். அவனே அந்த வேலைக்கு பொருத்தமானவன் என்று மார்டினையே சிபாரிசு செய்தார் அந்த கப்பல் அதிபர். மார்டினுக்கு மீண்டும் நல்லதொரு வேலை கிடைத்துவிட்டது. கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக்குவேன் என்று தேவன் கூறியிருக்கின்றார். இந்த அருமையான அனுபவம் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறந்த பாடமாக அமையட்டும். ஆண்டவருக்காக நாம் எடுத்த தீர்மானத்தில் நேர்மையுடனும் நம்பிக்கையுடனும் இருப்போம். தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். யோசேப்புக்கும் ரூத்துக்கும் வெளிச்சம் அப்படியே உதித்தது. என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை சோத்திருக்கிறேன். 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.